நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டியார் சத்திரம் அருகில் இருக்கோம். ரெட்டியார் சத்திரத்துலேருந்து கரெக்டாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா 3.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூப் சேனலை முதன் முதலாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போக்குவரத்து நிறைந்த பகுதியில் தான் அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த ரோடு நம்ம இங்கேருந்து சீதாமரம் நாலு ரோடு போகிற இதில் தான் நிற்கிறோம். பஸ்ஸு போய்கிட்டு இருக்கிறதுல தான். ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் கிட்டத்தட்ட 350 அடி ஃப்ரண்டேஜ். இடம் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் 75 சென்ட். இதில் ஒரே ஒரு சின்ன ட்ராபேக் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு டவர் லைன் போகுது. 5 ஏக்கர் 75 சென்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கேணி இருக்குது. நல்ல செம்மண் பூமி, நல்ல செம்மண் பூமி தான். பக்கத்துலலாம் நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கேணி இருக்குது. கேணியில் இப்போ கொஞ்சம் இடிஞ்சு போய் உள்ளே விழுந்துருக்குது. இந்த இடம் முழுவதுமே தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. இதற்கு விலை பார்த்திங்கன்னா மிக மிக குறைந்த விலையில தான் வந்திருக்கு. இந்த இடத்துக்கு இவங்க விலை சொல்கிறது பார்த்திங்கன்னா 22 லட்ச ரூபாய் விலை சொல்கிறாங்க ஒரு ஏக்கருக்கு. இடம் விலை வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. விலை நம்ம பேசி குறைச்சிக்கலாம். நேரடியாக ஓனர் சிட்டிங் கொடுத்து நம்ம விலையை வந்து பேசி குறைச்சி ரெடி பண்ணிக்கலாம். மேலும் தகவலுக்கு நம்ம டிஸ்கிரிப்ஷன் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த நிலத்துக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிருக்காங்க. நீங்கள் பார்த்தாவே தெரியுது.